உங்களுக்கு புக்ஸ் ரீட் பண்ண ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கம்மிங் டுவெண்ட்டி தேர்ட் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு நம்ம என்சிபிஹெச்ல சூப்பர்பான ஆஃபர் போட்டிருக்காங்க. புக்ஸ் எல்லாமே தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் நமக்கு கொடுக்குறாங்க. குழந்தைங்க எந்நேரமும் ஃபோனே வந்துட்டு வச்சுட்டே இருக்காங்க, அதுலேயே மூழ்கி போயிருக்காங்க. எப்படியாவது அவங்கள அதுலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வரணும், புக்ஸ் எல்லாம் அவங்கள ரீட் பண்ண வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கான ஒரு ஆப்ஷனாக தான் இருக்கும். நாம இன்னைக்கு திண்டுக்கல்ல இருக்க N C B H தான் வந்திருக்கோம், New century book house. இந்த ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸ்க்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல தாங்க இருக்கு. ஸோ அட்ரஸ்ல உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷன் வேணாம். தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க புக்ஸ் எல்லாத்துக்குமே. உலக புத்தக தினத்தை முன்னிட்டு தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி தேர்ட் அன்னைக்கு கண்டிப்பாக இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன புக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம்.
என்ன புக் பார்த்துட்டு இருக்கீங்க?
இதுவா? இது வந்து குழந்தைகளுக்கான பாடல், தமிழ் பாடல்கள் குழந்தைகளுக்கான.
ஓ, தமிழ் பாடல் சின்ன குழந்தைங்க எல்லாருக்குமே இருக்கு. உங்க பையனுக்கு பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமா, நிறைய பாட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அழகா படமும் போட்டு அந்த குழந்தைக்கான பாடலும் போட்டிருக்காங்க.
பார்க்க அழகா இருக்குல்ல, அந்த பூசணிக்காய் இதெல்லாம் வச்சு நல்லா இது பண்ணி அதை பார்க்கும்போதே அதுங்க பிக்சரை பார்த்தே புரிஞ்சுக்குவாங்க குழந்தைங்க.
அழகா இருக்கு. ஆமா,
மக்களே, மொபைல மொபைல கையில கொடுக்காம இந்த மாதிரி வந்துட்டு நீங்க புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களும் பார்த்து இன்ட்ரெஸ்டா படிக்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் வந்து அவங்க மொபைல் பார்க்காம இருக்காங்கன்னு உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். அவங்க கூட உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க டைம். ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஸ்பெண்ட் பண்ணி சொல்லி கொடுக்குறீங்கன்னா ரொம்ப ஜாலியா பார்க்க ஆரம்பிப்பாங்க. இந்த புக் நல்லா இருக்கு, இது நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே.
இங்க பாருங்க, எல்லாமே வந்து பிக்சர் போட்டே வந்துடுது.
குழந்தை ஐட்டமா பார்த்துருவோமா? ம்,
அரிச்சுவடி இதெல்லாம். இங்க பாருங்க, அம்மா கரடி அந்த மாதிரி. இதை எடுத்துக்கலாம்.
ஓகே.
இது ஒண்ணு. இங்க பாருங்க, பொல்லாத பொம்மை பிங்கி. இதெல்லாம் சின்ன வயசுல சிறுவர் மலர்ல சுட்டி பெண் பிங்கி அப்படின்னு சொல்லிட்டு வரும். நான் அதுல படிச்சிருக்கேன், இது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சிறுவர் மலர்ல சுட்டி பெண் பிங்கி அப்படின்னு வரும்.
ம்.
குழந்தைகளுக்கான ஆப்பிரிக்க பழங்கதைகள். இங்க பாருங்க, காட்டுப்பள்ளி. இது எழுதியிருக்கிற பேர் பாத்தீங்கன்னா அராத்து. குழந்தைகளுக்காகவே செம்மையா இருக்குல்ல. இங்க பாருங்க, நல்ல ஒரு அட்வென்ச்சர் ஸ்டோரி மாதிரி எழுதியிருக்காங்க. காட்டுப்பள்ளி, சூப்பர்மேன் மாதிரி நிறைய புக்ஸ் இருக்கு பாருங்க.
ஓ, சூப்பர்மேனா?
காற்றும் சூரியனும், முயலும் ஆமையும். இங்க பாருங்க, சுட்டி குழந்தைகளுக்கான குட்டி கதைகள் மாதிரி நிறைய இருக்கு. இங்க பாருங்க, எவ்வளவு இருக்கு பாருங்க. குழந்தைங்களா நீங்க இந்த சம்மர்ல படிக்கிறதுக்கு நிறைய புக்ஸ் இருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, சூப்பரா படிக்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க. அடுத்து Iceman, a hot science story.
Iceman.
இந்த மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷனல் ஸ்டோரிஸும் நிறைய இருக்கு, சயின்ஸ் ஸ்டோரிஸும் நிறைய இருக்கு.
கீழே கீழே வாங்க.
இங்க பாருங்க,
இதை பார்த்தீங்களா? முக்கியமான விஷயம்.
அருளுடைமை, அறிவுடைமை, அடக்கம், இதாக ஒவ்வொரு இதுவுமே நமக்கு கொடுத்துருக்காங்க. என்ன இப்ப ஒவ்வொரு அதிகாரமே தனித்தனியா கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
ஒவ்வொரு அதிகாரத்துக்குமே அதுக்கு விளக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க.
சரி, இப்போ இதுல இருந்து ஏதாவது ஒன்று எடுத்து ஒரு குரலை சொல்றீங்களா?
சூப்பர். பாருங்க. ம், பாத்துடலாமா?
ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே இருக்கும்.
அரிய சொத்து அடக்கம், காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனை நோங்கு இல்லை உயிர்க்கு. அடக்கத்தை உறுதி பொருளாக கொண்டு போற்றி காக்க வேண்டும், அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை. இதை வச்சு அப்படியே ஃபுல்லும் ஸ்டோரி இருக்கு. இது குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுமே அதிகாரமா கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளும் தனித்தனி நூ அதாவது நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தையும் தனித்தனியா கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வாங்கி குழந்தைங்களுக்கு கதை மாதிரி சொல்லிக்கலாம். Super super. நம்ம இறையன்பு சாரோட என்ன பேசுவது எப்படி பேசுவது இந்த புக் பாத்தீங்கன்னா ஐயாயிரம் பிரதிக்கு மேல வித்திருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான புக்கு. கண்டிப்பா உங்களோட லைப்ரரியில இருக்க வேண்டிய ஒரு புக்கு இது. பாத்தீங்கன்னா மூளைக்குள் சுற்றுலா, இதுவும் இறையன்பு ஐயாவோட தான். இவர் நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. உங்களுக்கு இன்னைக்கு அவர் புக்ஸ் எல்லாமே இங்க நம்ம பார்க்கலாம். பாருங்க,
மைய தலைமைகள்.
வையத்தலைமைகள், ஏழாவது அறிவு, மூன்று பாகங்களுமே இங்க இருக்கு உங்களுக்கு. ஐஏஎஸ் வெற்றி படிக்கட்டுகள். நீங்க ஐஏஎஸ்க்கு படிக்கிறீங்க அப்படின்னா சூப்பரா உங்களுக்கு யூஸ் ஆகும் இந்த புக்கு. நம்ம இறையன்பு சாரோட ஐஏஎஸ் வெற்றி படிக்கட்டுகள். பத்தாயிரம் மைல் பயணம் பாருங்க. துரோக சுவடுகள், ரொம்ப குட்டி புக்கு தான், ஆனா ரொம்பவே உங்களுக்கு வாசிக்க ரொம்ப ஈஸியா இருக்கும். பாருங்க, இலக்கியத்தில் மேலாண்மை, இலக்கியம் பத்தியும் நம்ம சார் எழுதியிருக்காரு. ஓடும் நதியின் ஓசை, போர் தொழில் பழகு. சப்போஸ் இந்த புக்ஸ் எல்லாம் நீங்க எங்கேயாவது கேட்டுட்டு இருக்கீங்க, தேடிட்டு இருக்கீங்க, ஆன்லைன்ல கூட உங்களுக்கு அவைலபிள் இல்லைனாலும் சரி, நம்ம என்சிபிஹெச்ல இது எல்லாமே கிடைக்கும். அவ்வுலகம் நாவல், இறையன்பு, சத்சங்கம், உள்ளொளி பயணம், இனியவை இனியவை இறையன்பு, அழகோ அழகு, ஆத்தங்கரை ஓரம், வாய்க்கால் மீன்கள். குட்டி புக்ஸ் வச்சிருக்காங்க, பெரிய புக்ஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நீங்க வாங்கி ரீட் பண்ணிக்கலாம். ஆனா உள்ள வரும்போது பார்த்தேன், ஏதோ ஸ்டிக்கர்லாம் ஸ்பெஷலா ஒட்டி வச்சிருக்கீங்க. என்னென்ன ஆஃபர் இதுல இருக்கு நமக்கு?
இது வந்து முன்வெளி திட்டத்தில் வந்து நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ
சங்க இலக்கியம் பத்து பாட்டு எட்டு தொகை, மொத்தம் வந்து இருபது வால்யூம் வந்து ஒன்பதாயிரம் ரூபா புக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே, இருபது வால்யூம். ஆ ஒன்பதாயிரம் ரூபாய், இது ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க
முன் அது இப்போ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பத்து நாள் தான் டைம் இருக்குது. ஏன்னா மூணு மாசமா அந்த ஓடிட்டு இருக்குது.
இருக்கு. ஓகே ஓகே ஓகே,
ஆமாம் ஆமாம், நிறைய சங்க சந்தா சேர்ந்துருக்காங்க.
சரி சரிண்ணா.
வரப்போ ஒரு பத்து நாளாக வந்துடும்.
ஓகே, சூப்பர்ண்ணா, சூப்பர். இன்னும் நிறைய ஆஃபர் இருக்கு உள்ள, பார்க்கலாமா நான் எல்லாத்தையும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆ பார்க்கலாம். முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
முப்பது சதவீதம் டிஸ்கவுண்ட் இருக்குது. இப்போ உலக புத்தக தினத்தை முன்னிட்டு வந்து ஆமாம் முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓகே, உலக புத்தக தினத்தை முன்னிட்டு முப்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கா? சூப்பர்ண்ணா, சூப்பர். ஆ ஓகே, உள்ள போய் பார்க்கலாம். ஆ இது எல்லாமே சிறுவர்களுக்கானது.
இது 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 கம்ப்ளீட்டாக வந்து எங்களுடைய எங்களுடைய வெளியீடு என்சிபிஹெச் என்சிபிஹெச் ஆமாம்.
உங்களுடைய என்சிபிஹெச்சோட முழுக்க முழுக்க என்சிபிஹெச்சோட வெளியீடு. சூப்பர்ண்ணா. இதெல்லாமே குழந்தைங்களுக்கானது.
இதெல்லாம் வந்து ஆமாம் குழந்தைகளுக்கான
குழந்தைங்களுக்காக எவ்வளவு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த சம்மர்ல வந்து இவங்க போனே தொடாம ஃபுல்லா புக்ஸே படிக்கிற மாதிரி பண்ணிடலாம், அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க.
இது வந்து
என்னன்னா ஆ நிறைய மற்ற பதிப்பகங்களும் நிறைய இருக்கு.
உதவி வேற வெளியீட்டு புத்தகங்களும் நிறைய இருக்கு, நிறைய வரும். ம் மற்ற பதிப்பு புத்தகமும் கிடைக்கும். அது வந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட், பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் ம் டிஸ்கவுண்ட்.
என்னன்னா பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட். என்சிபிஹெச்சோடது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க முப்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆமாம், மேற்கொண்டு இன்னும் புத்தகங்கள் வந்துக்கிட்டு இருக்குது,
வந்துட்டு இருக்கு. நிறைய புக்ஸ் இருக்கு. என்னன்னா புக்ஸை பார்க்க பார்க்க அப்படியே ரீட் பண்ண அந்த வாசனையே சூப்பரா இருக்கு.
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. நாங்கள் எடுத்துட்டேன் இப்போ தேர்ட்டி ஃபர்ஸ்ட் ஸ்டாக் எடுத்தோம் இல்லையா, அதனால வந்து அப்படியே இருக்கு.
அப்படியே ம்
டிஸ்பிளே பண்ணிடுவோம்.
டிஸ்பிளே பண்ணிடுவீங்க, நாளைக்கு பண்ணிடுவீங்க.
டிஸ்பிளே நாளைக்கு பண்ணி பண்ணி முடிச்சோம்.
சமையலும் இருக்கு. முன்னாடிலாம் புக் பார்த்து தான் சமைப்பாங்க. இந்த மருத்துவம் அந்த மாதிரியும் நிறைய வச்சிருக்காங்க.
இது கம்ப்ளீட்டாக எங்களுடைய வெளியீடு தான் எல்லாமே.
இது எல்லாமே என்சிபிஹெச்சோட வெளியீடு.
பார்த்தீங்கன்னா என்சிபி சிம்பிள் போட்டு பாருங்க.
ஆஹ் ஓ, அந்த சிம்பிள் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். பாருங்க, இந்த சிம்பிள் என்சிபிஹெச் முழுக்க முழுக்க இது எல்லாமே மருத்துவம் பத்தி. உங்களுக்கு மருத்துவம் ரிலேட்டடா வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் இங்க புக்ஸ் இருக்கு. இங்க பாருங்க.
எந்த ஒரு விழா காலமாக வந்தால் இருந்தாலும் நாங்கள் வந்து புத்தகத்தோடு தான் அந்த விழாவை கொண்டாடுறது.
ம் <laughs> பரவாயில்ல, சூப்பர். ஸ்வீட் எடு கொண்டாடு மாதிரி இப்ப புத்தகம் எடு கொண்டாடுன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், புத்தகங்களோட தான். மேல் வரிசை உள்ளீங்களா, சிறுநூல் வரிசை ரூபா இருபது ரூபா இந்த ரேஞ்சில் தான்.
ம்
பத்து ரூபா பத்து பதினஞ்சு இருபது.
பதினஞ்சு ரூபா இருபது ரூபா தான். ஆ ஓ,
ஏன்னா ஒரு விஷயத்தை பற்றி சுருக்கமாக சொல்லியிருப்பாங்க.
சுருக்கமா சொல்லிருப்பாங்க. சரி சரி சரி.
ஆமாம், அதை படிக்கும்போது மேற்கொண்டு அதனுடைய தேடல் வந்து உங்களுக்கு வந்து
ஆ ம் இது படிக்கும்போது இன்னும் இதை பத்தி படிக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் வரும்.
ஆமாம், அதான் அந்த நியூ செஞ்சுரி சிறுநூல் வரிசைன்னு உங்களுக்கு இருக்கு பாருங்க.
ஆஹ் இது எல்லாமே பதினஞ்சு ரூபாயில இருந்து கிடைக்குது நமக்கு.
ஆமாம், பதினஞ்சு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா இந்த அவ்வளோதான்.
பத்து ரூபா பதினஞ்சு ரூபாயில இருந்து. பாருங்களேன்.
கம்ப்ளீட்டாக எல்லாம் இலக்கிய சார்ந்து நிறைய இருக்குங்க.
பாரதி என்றொரு மானுடன். சூப்பர். பாருங்க, தொல்குடி வேளிர் வேந்தர்.
எங்க என்சிபிஹெச் புத்தகங்களை வாசிக்கணும்னாக்கா அதுக்கு ஒரு கடுமையான கடுமையான ஆமாம், மேலோட்டமான வாசித்தெல்லாம் கிடையாது.
என்சிபிஹெச் அதுக்கே வந்து ஒரு ஒரு வருஷம் ஃபுல்லா வேணும், அந்த அளவுக்கு வச்சிருக்கோம். சூப்பரா இருக்கு. உம் அந்த மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி தான் இருக்கேன் முழு கம்ப்ளீட்டாக.
இங்க பாருங்க, தமிழ் நாவல்கள் பண்பாட்டு எழுத்து.
ம் நான் வானமாமலுடைய தமிழ்நாட்டு பாடல்கள், தமிழ்நாட்டு பாடல்கள் இலக்கியம் இது சிலபஸ்லையும் இருக்குது, சிலபஸ்லையும் இருக்குது, முழுமையானது.
ஆஹ் இலக்கியம் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னன்னா சிலபஸ்ல இருக்கு. ஆஹ் சரி, வானமாமலை பத்தி சிலபஸ்ல இருக்கு. சரி சரி. மனித இனங்கள் சொல்லுங்க.
இவருடைய தொகுப்பு, இது ஒரு தொகுப்பு முழுமை, ஆமாம், முழுமையான தொகுப்பு.
பாவேந்தம். ஓகே, பாரதிதாசனோடது ஃபுல்லும் முழுமையான கலெக்ஷன்.
பாவேந்தர் அவருடைய கலெக்ஷன் முழுமையானது. தமிழ் மண் தமிழ் மண் பதிப்பு வந்து போட்டது.
தமிழ் மண் பத்தி.
இது வந்து நாங்கள் போட போகிறோம், எங்கிட்ட கொடுத்துட்டாங்க.
Okay
ம் கிடைச்சாங்க.
okay okay super.
இவருடைய களஞ்சியம், பாவாணர் களஞ்சியம்.
Pavanar Kalanjiyam super.
ம் இதெல்லாம் ஃபுல்லாக எங்கள் இடத்துல கிடைக்கும். இருக்கு முழுமையான தொகுப்பு.
Pavanar sorry Pavanar Kalanjiyam.
ம் களஞ்சியம்.
ம்
இப்போ ஸ்டாக் எடுத்தனா உங்களுக்கு தெளிவாக காமிக்கணும், நிறைய எடுத்து டிஸ்பிளே பண்ணணும்.
ஓகே ஓகே இருக்கு இருக்கு. சரி சரி, காமிக்கலாம். இங்க பாருங்க, மூணாங்கொடி, பீனாச்சியோ. உங்களுக்கு இங்கிலீஷ் புக்ஸையும் கூட வந்து தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம் தமிழில் மொழி
என்னன்னா தமிழ் டிரான்ஸ்லேஷன்ஸும் நிறைய இருக்கு. உங்களுக்கு மொழிபெயர்ப்புகளும் நிறைய இருக்கு. நீங்க அதையும் படிச்சுக்கலாம். நிறைய புக்ஸ் இங்கிலீஷ்ல இருக்கு. அதை படிக்க முடியலன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன்ஸும் இருக்கு, உங்களுக்கு இங்கிலீஷ்லயும் புக்ஸ் இருக்கு.
சு தமிழ்ச்செல்வி நிறைய இருக்குது.
ஆ
பொன்னிய பொன்னியினுடைய கரி கரிசல் தமிழக அரசு விருது பெற்றது பொன்னியின் கரிசல்.
கரிசல். ஓகே, ஆ பொன்னிலன், ஆ கரிசல், நெடுஞ்சாலை விளக்குகள்,
ம் இந்த சிலாபம் போன வருஷம் விருது வாங்குச்சு, தமிழ் பேராய விருது.
உம்
ஒரு ஒரு வருஷம் சிலாபம்.
சிலாபம் தமிழ் பேராயம் விருது வாங்கியிருக்கு தமிழ்ச்செல்வி அவங்களோடது.
ஆமாம், தமிழ் விருது வாங்கியிருக்கு. ம், தமிழ் செல்வியோட இது.
சூப்பர். இங்க பாருங்க, ரிடில்ஸ் இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. பசில்ஸ், ரிடில்ஸ் குழந்தைங்களுக்காக சேலஞ்சிங் பசில்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. எல்லா புக்ஸும் இருக்கு, இல்லைன்ற புக்ஸே கிடையாது. இங்க எங்கெங்க தேடி கிடைக்காத புக்ஸ் எல்லாம் நம்ம என்சிபிஹெச்ல கிடைக்குது பாருங்க. பாருங்க எவ்வளவு புக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. பெரிய ஷோரூம் கைஸ். உங்களுக்கு ஏசிலாம் போட்டு சும்மா ஜம்முன்னு நீங்க இங்கேருந்து உட்காந்து கூட படிக்கலாம். இங்க பாருங்க, ஜெயகாந்தன் கதைகள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்க நேர்ல வாங்க, இன்னும் நிறைய புக்ஸ் இருக்கு. சாண்டில்யனோட புக்ஸ் பாருங்க, ராஜபேரிகை, சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், ஜெயகாந்தன், கன்னிமாடம், சாண்டில்யன். காலத்துல சாண்டில்யன் ஜெயகாந்தன்லாம் அப்படி போட்டி போட்டு படிச்சுட்டு இருந்தாங்க பாருங்க. உங்களுக்கு விவசாயம் ரிலேட்டடா அந்த மாதிரி புக்ஸும் இருக்கு. இங்க பாருங்க, விவசாயம் ரிலேட்டடா எல்லா புக்ஸும் வச்சிருக்காங்க. நீங்க தேட வேண்டியதே இல்லை, எல்லாமே ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு அவங்க அழகா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. உங்களுக்கு என்ன புக்ஸ் வேணும்னு கேக்குறீங்களோ அழகா கொடுத்துருவாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு பக்தி பாடல்கள் வேணும் இல்ல பக்தி புத்தகங்கள் வேணும்னா அந்த மாதிரி பக்தி ரிலேட்டடாவும் வச்சிருக்காங்க. நீங்க அந்த ரேக்குக்கு வந்தீங்கன்னா போதும், இந்த மாதிரி படிச்சுக்கலாம். உங்களுக்கு சயின்ஸ் ரிலேட்டடா வேணும் அப்படின்னு சொன்னா சயின்ஸ் ரிலேட்டடா படிச்சுக்கலாம். இங்க பாருங்க, புக் படிக்கிறதுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னா நீங்க குட்டி புக்ஸும் படிச்சுக்கலாம். இங்க பாருங்க, கல்லும் கதை சொல்லும், அம்மாவின் கதை, உம் ஜெய ஜெயலலிதா எனும் நான், அம்மாவின் கதை, மறக்கப்பட்ட விடுதலை போராளி சாவித்திரியின் சாவித்ரிபாய் பூலே அவங்களோடது. இங்க பாருங்க,
நான் இதுக்காண்டி சொல்லலை.
இந்திய இஸ்லாமிய கலை வரலாறு ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்கு.
ஆமாம்,
படிக்க வேண்டிய புத்தகம்னு ஐயா சொல்றாங்க. கண்டிப்பா வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து வாங்கி படிச்சு பார்க்கலாம். நம்ம என்சிபிஹெச்ல கிடைக்குது. வணக்கம் சார், உங்க பேர் சார்?
வணக்கம். என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. நான் zonal manager, New Century Book House. ஆமாம், zonal, ஆமாம்.
Okay, New Century Book House zonal manager. Okay,
நாங்கள் வந்து ஏப்ரல் இருபத்தி மூணு உலக புத்தக நாளை சிறப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டாடுறோம். அது என்ன காரணம்னா, ஷேக்ஸ்பியருடைய பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒரே நாளாக இருக்கிறதுனால இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து உலக புத்தக நாள் வந்து ஏப்ரல் இருபத்தி மூணை வந்து கொண்டாடுறாங்க.
சரிங்க சார். ஓ ஆ கொண்டாடுறீங்க. ஓ சரி.
கொண்டாடும் போது மக்களுடைய வாசிப்பு தன்மையை கூட்டுறதுக்காண்டி எங்களுடைய புத்தகங்களுக்கு பத்துலேருந்து முப்பது சதவீதம் அன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு ஷோரூம் இருக்குது.
ஆ ஆ
எல்லா ஷோரூம்லேயும் ஒரு நாள் கொண்டாடுறோம்.
ஓ
மக்கள்கிட்ட வந்து வருஷ வருஷம் ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் இருக்குது, ஒரு விருப்பம் இருக்குது.
ஓகே,
எல்லா பேரையும் புத்தகம் வாங்குறதுக்கான ஒரு நல்ல முயற்சி. இந்த முயற்சி ஒரு வாய்ப்பு.
ஒரு வாய்ப்பு. ம்
வாசகர்கள் வந்து இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திதான். ரெண்டாவது, அரிய புத்தகங்கள் அவங்களுக்கு என்ன தேவைங்கிறது அன்னைக்கு ஒரு நாளில் எங்கனாச்சும் கிடைக்கல, எங்கே இருக்கிறதெல்லாம் வாங்கி தர்றதுக்கான முழு முயற்சி பண்ணுறோம்.
ஆ சரி சார்.
இந்த முயற்சிக்கு எல்லாம் ஆஃபர் கொடுக்குறோம்.
அன்னைக்கு ஒரு நாள் எல்லாருக்கும் நல்லா ஆஃபர் இருக்கு நிறைய. சரி சரி.
ஆமாம் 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 எல்லாம் ஆமாம் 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 எல்லாம் கொண்டாடுறோம் கொண்டாடுறோம் நிறைய கொண்டா.
அப்போ நம்ம இருபத்தி ரெண்டு ஷோரூம்லயுமே வந்து இருபத்தி மூணாம் தேதி நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லா ஊர்லயும் இருக்கு.
அது போக இந்த வருஷம்லாம் பார்த்தா மதுரை ஹைகோர்ட்ல வந்து அட்வொகேட்ஸே வந்து அங்கே ஒரு நாள் போட சொல்லியிருக்காங்க.
ஆ
அது மாதிரி வெளி இடத்துல வந்து இப்போ திண்டுக்கல்லையே வந்து
ஓ சரிங்க சார். ம்
இலக்கிய களத்தோட சேர்ந்து அப்போ நடத்துகிறான்.
சேர்ந்து நடத்த போறோம்.
அது மாதிரி பல இடத்துல தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு ஒரு அவேர்னஸ் ஒரு கிரியேட் பண்ணுறதுக்காண்டி இந்த உலக புத்தக நாடு சிறப்பாக கொண்டாடுறோம்.
ஆ சரிங்க சார். ஆ சிறப்பா கொண்டாடு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார். குழந்தைங்க எல்லாருக்கும் லீவ் விட்டுட்டாங்க. மேக்சிமம் வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ் இவங்களுமே லீவ் விட்டுட்டாங்க. இப்போ குழந்தைங்க பார்த்தா என் நேரமும் மொபைல், முன்னாடி எல்லாம் டிவி, இப்போ மொபைல்ல ரொம்ப மூழ்கிடுறாங்க.
ம்
புக்ஸ் வாசிக்கிறதுன்றது பெரியவங்களுக்கும் இல்லாம போயிடுச்சு. சின்ன குழந்தைங்க சுத்தமா இது பண்றதே இல்ல.
ம்
அதெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு சொன்னா இவங்க எல்லாம் புக்ஸ் வந்து ரீட் பண்ணாதான் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் இல்லை, உண்மையில நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை நூற்றுக்கு ஏற்றுக்கலாம்.
உங்களோட கருத்து என்ன சார் இதை பத்தி?
எல்லா பேருமே அஞ்சு வயசு குழந்தை கூட செல்ல வச்சு தான் நோண்டிக்கிட்டு இருக்கு இல்லையா?
கரெக்ட் சார். ரெண்டு வயசு என் பையனுக்கு ரெண்டு வயசு அவன் நோண்டிட்டு இருக்கேன் செல்ல வச்சு.
யாரும் வந்து ஆமாம் பாருங்க பாருங்க பாருங்க, நீங்களே உங்களுடைய சொந்த அனுபவத்தை சொல்றீங்க.
ஆமா Yes sir.
நல்ல விஷயம் தான். ஆனால் வந்து என்னென்னா, வாசிக்கிறது உண்டான திருப்தி வந்து செல்போனில் பார்க்கறது எல்லாம் கிடைக்காது.
இல்ல இல்ல
நம்ம தான் பேரண்ட்ஸாக வந்து குழந்தைகளை வந்து புஸ்தகம் வாசிக்கிறது பண்ண.
ஊக்கப்படுத்தணும். உம்
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பேர் எல்லா பதிப்புமே வந்து குழந்தைகள் கவர் பண்ணுற மாதிரி பாருங்க, எல்லாமே பெரிய போல்ட் லெட்டர்ஸில் எல்லா புஸ்தகம் நிறைய நல்ல புத்தகம் நிறைய நிறைய பிக்சர்ஸ் போட்டு.
ஆஹ் நிறைய பிக்சர்ஸ் எல்லாம் போட்டு நல்லா கலர்ஃபுல்லா குடுக்குறாங்க. முன்னாடி நம்ம படிக்கும் போதெல்லாம் வந்து ஒயிட் அண்ட் பிளாக்ல இருக்கும்.
ஆமாம் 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 இல்லை கிடையாது. இப்போ எல்லாமே நல்ல இந்த மாதிரி குழந்தைகளுக்கு
ஆஹ் இந்த ஒயிட் அண்ட் பிளாக்ல இருக்கும் போதே வாங்கி வாங்கி படிச்சோம். ஆனா அப்ப என்ன
கலர்ல வர வரும்போது நம்ம ஒரு கிரியேட் பண்ணி ஒரு ஜனங்களை ஒரு குழந்தைகளை ஈர்க்க ஈர்க்கிறதுக்காண்டி
ஆமா, ஏதோ ஒரு சில்வர் மலரோ வாழை மரம்லயோ ஒரு கலர் பார்த்துட்டா அது அவ்வளவு ஆசையா இருக்கும் அப்பெல்லாம் பாக்குறதுக்கு.
அதான் இருந்தது. இப்போ பாருங்க எல்லாமே வந்து அது மாதிரி இது நம்ம தான் வந்து பேரண்ட்ஸ் தான் வந்து குழந்தைகளை இதை வாசிக்கிறத வந்து ஊக்கப்படுத்துறதுக்கான எல்லா வழிகளையும் பண்ணி ஒரு ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்காண்டி கண்டிப்பாக ஒரு எத்தனை அதே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
இப்ப புக்கே எவ்வளவு இருக்கு பாருங்க இந்த மாதிரி கலரா. ஊக்கப்படுத்தணும் பண்ணி.
பட் புத்தக வாசிக்கிற சுவா இது வந்து நீங்க பிரட்டும் போதே வந்து அதனுடைய வாடை ஒரு நல்ல வாடை கிடைக்குது.
ஆமா, சுவாரஸ்யம் இதுல ஆமா ஆமா, அது ஒரு வாச அந்த புக்கோட ஸ்மெல்லே அவ்வளவு நல்லா இருக்கும்.
அது கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும். ஆஹ் அவ்வளவு ஸ்மாலா இருக்கும்.
முன்னாடி எல்லாம் வந்து கல்லூரிக்கோ இல்ல எங்கேயாவது வெளியே எடுத்துட்டு போகும்போது ஒருத்தவங்க நாவலை வச்சுட்டு அப்படி எடுத்துட்டு போனாங்கன்னா அது ஒரு கெத்தா இருக்கும் பாக்குறதுக்கு.
ஒரு கம்பீ கம்பீரம் கம்பீரமா இருந்தது.
ஆஹ் அவ்வளவு கம்பீரமா என்ன நாவல் வச்சிருக்காங்க அப்படின்னு உத்து உத்தெல்லாம் பார்த்த காலம்.
இப்ப வெளியில பார்ப்பாங்க.
இப்ப வந்து என்ன மொபைல் வச்சிருக்காங்க, ஆண்ட்ராய்டா ஆப்பிளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைல பாக்குற மாதிரி ஆயிடுச்சு.
இப்ப அதுல வேற மாதிரி இருக்கு இருக்கு.
அது புத்தகங்கள் நீங்க சொல்ற மாதிரி நிறைய வாசிச்சாங்கன்னா இன்னும் இதா இருக்கும்.
ம் நிறைய ஆஃபர் பண்றேன்.
அதுக்காக தான் நீங்க வந்து நிறைய ஆஃபர் எல்லாம் போட்டிருக்கீங்க. மக்களே, நம்ம என்சிபிஹெச்ல பாத்தீங்கன்னா சார் வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்திருக்காரு.
ஆ
உங்களுக்கு யூஸ்வலா வாங்குறதை விட உங்களுக்கு இப்ப நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு.
உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நன்றி நன்றி.
நன்றி சார், நன்றி.
N C B H வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஐம்பத்தி ஒன்னுலேயே ஆரம்பிச்சிட்டான்.
ஐம்பத்தி ஒன்னுலயே. ஓகே. ஆ,
கடந்த எழுபத்தி நாலு ஆண்டுகளாக தமிழ் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆமாம், அது ஆனால் அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க.
எழுபத்தி நாலு வருஷம், சான்ஸே இல்லை சார். ஆ, சுதந்திரத்துக்கு முன்னாடியே.
முன்னாடி நடைமுறை வாழ்க்கையில் பதிமூணு வருஷம்.
ஓகே.
அதெல்லாம் இது சொல்ல வேண்டாம்.
நடைமுறை வாழ்க்கையில. ஆ
ஆமாம், அது அது இங்கே தமிழ்நாட்டில் நியூ செஞ்சுரி, இது இதனுடைய தாய் ஸ்தானம் பீப்புள் பிபிஹெச், விசால ஆந்திரா, நவ கர்நாடகா, எல்லா எல்லா ஸ்டேட்லேயுமே இருக்கு.
ம் பிபிஹெச். ஆ, எல்லா ஸ்டேட்லயுமே இருக்கு.
எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கு.
ஓகே. தமிழ்நாட்டுல முழுக்க முழுக்க நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், தமிழ்நாட்டில்.
நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க என்ன சார்?
ஆமாம், அதை பாருங்க, இதை பாருங்க. எல்லாமே இது ஆரம்பிச்சு சுதந்திர போராட்ட தியாகிகளே ஆரம்பிச்சது இதெல்லாம்.
சுதந்திர போராட்ட தியாகிகள் ஆரம்பிச்சது எல்லாமே.
தியாகிகள். ஆமாம்,
இதுல எல்லா எல்லா புக்ஸ் என்னென்ன எல்லாமே எல்லா டீடைல்ஸும் இருக்கு பாருங்க.
எல்லாம் எல்லாம் இருக்கு. ஆமாம், அந்த வரல. ஆமாம், நீங்கள் வரலாறு படி நீங்களே சொல்லலாம்.
இதுல எல்லா டீடைல் டீடைல் எல்லாமே இதுல இருக்கும்.
எல்லாமே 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 இருக்கு. எல்லாமே.
சூப்பர் சார். எழுபத்தி நாலு வருஷமா சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம்.
ஆ இப்போ நன்மணி இருக்கு. ஆமாம் ஆமாம்.
மேலும் நம்ம நிறுவனம் வந்து வளரணும், அதிகமா வந்துட்டு புத்தகங்கள் வந்துட்டு வாங்கிட்டே இருக்கணும், மக்கள் இதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வாழ்த்தி வணங்குறோம்.
ஆமாம், வாழ்த்துக்கள்.
நன்றி சார், நன்றி.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். வாங்க.
என்ன புக் வாங்கியிருக்கீங்க?
எனக்கு அக்கா.
அக்காவுக்கு வாங்கியிருக்கீங்களா? பார்த்திபன் கனவா?
ஆமா.
அமரர் கல்கியோட பார்த்திபன் கனவு. Super super.
சரி இருமா, கேட்டு கூப்பிடுறேன். வாங்க வாங்க.
உங்களுக்கு தெரியுமா பொன்னியின் செல்வன் மூவி பாத்தீங்கல்ல, அது யார் எழுதியிருந்தாங்க?
அதுவும் அவர்தான்.
அது யார் எழுதியிருந்தாங்க? அதுவும் இதே ரைட்டர் தான் எழுதியிருந்தாரு. ஓகேவா? அவரோட தான் பார்த்திபன் கனவும். ஓகே, ரீட் பண்ணி பார்ப்பீங்களா? நீங்களும் ரீட் பண்ணுவீங்களா?
அவங்க அவங்க அக்கா எயித்
அக்கா தான் ரீட் பண்ணுவாங்களா? அக்கா ரீட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமா ரீட் பண்ண ஆரம்பிக்கணும். ஓகேவா? நீங்க யூஸ்வலாக இங்கே வருவீங்களா மேம்?
அவங்க அக்கா எயித் ஸ்டாண்டர்ட். இல்ல, நான் வந்து ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் படிக்கிறது பார்த்தேன். இவங்க அக்கா எயித் ஸ்டாண்டர்டு.
Eighth standard.
இப்பதான் ஒரு நாவல் முடிச்சிருக்கா. அடுத்து ஆ ஒரு நாவல் முடிச்சுட்டா.
ஓ, நாவல் எயிட் ஸ்டாண்டர்ட்லேயே நாவல் படிக்கிறதுக்கு பழக்கிட்டீங்க. Super ma'am, super.
ம் வைரமுத்துவுடைய என்னது?
கருவாச்சி காவியமா, கள்ளிக்காட்டு இதிகாசமா?
இல்ல இல்ல. ஏ இல்ல இல்ல. அ இந்த பொண்ணுட்ட ஃபோன் இல்ல. ஒண்ணு முடிச்சுட்டா.
ஆ,
இப்போ அடுத்து இந்த லீவ்ல திரும்ப ரீட் பண்றதுக்கு இன்னொரு புக். இது இடையில இடையில இருக்கும் இல்லையா?
இன்னொரு புக்கு. ஆமாம், கரெக்டு.
ஓரளவுக்கு. அதனால அது ரீடிங் எவ்ரிதிங் தான்.
அப்போ குழந்தைங்களை வந்து இந்த மொபைல்லேருந்து பாதுகாத்து நீங்கள் அழகாக படிக்கிறது பாருங்கள். இவங்க நல்ல ஒரு பேரண்ட்டாக குழந்தைங்களுக்கு மொபைல்லேருந்து இது பண்ணி எட்டாவது படிக்கிற குழந்தைய பார்த்திபன் கனவு நாவல் படிக்க வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா. இல்ல.
நிஜமாக அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம் மேம் உங்களை.
ரீடிங் எவ்ரிதிங் வந்ததுக்கப்புறம் எடுத்து தனியா பிரைவேட்டா உட்காந்தே ரீட் பண்ண ஆரம்பிச்சுட்டா.
அவங்க வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து காலேஜ் டேஸில் படித்த மாதிரி அவங்க இப்போ பண்ண ஆச்சரியமா இருக்கு.
அதான் எனக்கே ஆச்சரியம். நான் ஒரு நாவலே முழுசா முடிச்சதில்ல. எயித் ஸ்டாண்டர்ட் முடிக்கிறதுக்குள்ள ஒரு நாவலே முடிச்சு முடிச்சு சொல்லிட்டேன்.
ஒன் முடிச்சிடுறாங்க. Super ma'am, super.
அதனாலேயே நான் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
உங்கள் பொண்ணுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் பண்ணணும்னு சொல்லுங்கள். இன்னும் நிறைய புக்ஸ் வாங்கி கொடுங்க, அவங்க ரீட் பண்ணட்டும். நிஜமாக இப்போ இருக்க ஜென்ரேஷனோட கம்பேர் பண்ணும்போது புக் ரீட் பண்ணுற குழந்தை இன்னும் நல்ல நாலேஜாக வருவாங்க ma'am.
ம்.
Okay, thank you ma'am, thank you.
ம். Okay, thank you. பேர் வரமாட்டேங்குது.
அது என்ன புக் மேம்?
அவங்க ஆல்ரெடி வைரமுத்தோடைய வில்லோடு வாழ் வானிரவி அந்த ஆ அந்த நாவல முடிச்சுட்டாங்க.
வில்லோடு வா நிலவே. ஓகே, படித்து முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திபன் கனவு படிக்கிறதுக்காக சிஸ்டர் வாங்க வந்திருக்காங்க. அடுத்து நீங்களும் வாசிக்க ஆரம்பிச்சிருங்க, சரியா?
வாங்கி கொடுக்க.
உங்கள் பேர்?
Lakshanya.
Lakshanya. Good girl, bye bye.
பெண்கள்.
உலக வரலாற்றில் பெண்கள் தெரியும்.
என்ன என்ன புத்தகம் வேணும் உங்களுக்கு?
உரல் உள்ளர வளகா.
உலக உலக வரலாற்றில் பெண்கள்.
உலக வரலாற்றில் பெண்கள் வேணுமா?
யார் கேட்டது? யாருக்கு?
யாருக்காக வாங்க போறீங்க? ஆ, சித்திக்காக வாங்கிட்டு போறீங்களா? சூப்பர். இங்க பாருங்க, இங்க ஒரு கஸ்டமர் வந்து உலக வரலாற்றில் பெண்கள்னு சித்திக்காக புக் வாங்கிட்டு போறாரு. சூப்பர்.
மேடம், அந்த கண்டிப்பா வாசிக்க வேண்டியது.
வாசிக்க வேண்டிய புத்தகம்.
ம். உலக வரலாற்று பெண்கள் இதுதான். இங்கே வந்து ஒரு நானூற்றி அறுபது ரூபா, கிட்டத்தட்ட ஒரு எண்பது ரூபா குறைப்போம் இந்த ஆஃபரில்.
எண்பது ஆஃபர்ல உங்களுக்காக தான் வாங்குறாரா சாரு?
மேடம் வாங்க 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 மேடம் வாங்க,
சரி சரி.
கொஞ்சம் வாங்க, நீங்கள் வாங்க. சும்மா இதாக யூடியூப்பில் விடுறதுக்காக புத்தகங்கள் நிறைய போகுது, நம்ம புத்தகத்தை பார்த்தாங்க.
ஆமா. ஆ சரி சரி. உங்களுக்காக பாருங்களேன், உங்க அக்கா பையன் வந்துட்டு உலக வரலாற்றில் பெண்கள் சித்திக்காக வேணும்னு சொல்லிட்டு தேடி வந்திருக்காரு. ரெகுலராக ரீட் பண்ணுவீங்களா மேம் புக்ஸ் எல்லாம் நீங்கள் எப்போவுமே?
ஆ ரீட் பண்ணுவேன்.
இங்கே என்சிபிஎஸ்ல தான் எப்போவுமே வந்து வாங்குவீங்க.
ஆமா, இங்க தான் வாங்குவேன்.
அஹ் எப்போவுமே நாவல் வாசிக்கிற பழக்கங்கள் இருக்கு.
ஏதாவது ஆமா, கிடைக்கலனா கூட அண்ணா ஆர்டர்லாம் வந்து பண்ணி வாங்கி குடுத்துருவாரு.
ம் ஆர்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ குழந்தைங்களுக்கும் அதே மாதிரியே நீங்கள் கொண்டுட்டு வரீங்க என்ன வாசிக்கிறதுக்கு.
ம். ஆமா, ஆமா.
மொபைல்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி வாசிக்கிறதுல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிச்சிங்கன்னா இன்னும் நல்லா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நன்றி மேம், நன்றி நன்றி.
Thank you, thank you, thank you so much.
பேருண்ணா?
ம். பாண்டியராஜன்.
எங்கேருந்துண்ணா வரீங்க?
திண்டுக்கல் தான்.
திண்டுக்கல்ல இருந்து தான்.
திண்டுக்கல்.
இங்கே யூஸ்வலாக எப்பவுமே புக்ஸ் வாங்குவீங்க என்னென்ன என்ன மாதிரி புக்ஸ்ண்ணா படிப்பீங்க அதிகமாக?
ஆ யூஸ்வலாக புக் வாங்குவேன். அதிகமாக வே ரெயின்போ கொஞ்சம் புக் படிப்பேன். ஆ வே ரெயின்போ, ஜெயகாந்தன் புக்ஸ் கொஞ்சம் படிப்பேன்.
இறையன்போட புக்ஸ். ஓகே. ஜெயகாந்தன் நாவல்ஸ் படிப்பீங்க படிப்பீங்க.
ஆ கொஞ்சம் நான் படிப்பேன். ஆ, சில நேரங்களில் சினிமா புக் கொஞ்சம் நல்லா பிடிச்சிருந்துச்சு. சாண்டிலையும் கொஞ்சம் புக் படிப்பேன். அவர் புக் கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கேன். அவர் கொஞ்சம் அது கொஞ்சம் படிப்பேன்.
ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் நிறைய புக்ஸ் படிப்பேன். பொன் கல்கி புக் கொஞ்சம் வாங்கியிருக்கேன்.
நிறைய புக்ஸ். கல்கி புக்ஸ் படிக்கிறீங்க.
கல்கி புக் கொஞ்சம் வாங்கியிருக்கேன்.
ஓகே ஓகே,
அவங்க கொஞ்சம் புக்ஸ் கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணுறேன். பொன்னியின் செல்வன் கொஞ்சம் ரெண்டு மூணு புக்ஸ் ரீட் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கும்.
ரீட் பண்ணியிருக்கீங்க.
ஆ, ரெண்டு மூணு.
பார்க்கலாமா நான் என்னென்ன புக்ஸ் வாங்கியிருக்கீங்கன்னு? ஆ பாருங்க.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். வே ரெயின்போ புக்கு.
ஓ, படிப்பது சுகமே, இந்த மாதிரி இந்த புக்ஸ் எல்லாம் நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்க என்னன்னா?
ம் படிப்பது சொல்லு. இல்லை, ஜஸ்ட் ஆ ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி புக்ஸு.
ஆ ஓகே ஓகே. சாதனை புரிய தயாரா? இவங்க எவ்வளோ புக்ஸ் வாங்கியிருக்காரு பாருங்க. மனதில் உறுதி வேண்டும், அப்துல் கலாம். ஓ, நாலேஜ் ரிலேட்டடாக நிறைய படிப்பீங்க என்னன்னா?
ஆ நாலேஜ் நிறைய படிப்பேன்.
அப்போ ஓகே, சூப்பர் சூப்பர். நான் நன்றிண்ணா, நன்றி.
ஆ ரொம்ப thanks.
ஆ இருக்கீங்க.
பிரெயின் சம்மந்தமாக பிரெயின் சம்மந்தமாக தெரியும்.
ஆ ஓ, இது பிரைன் சம்மந்தமாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, நாலேஜ் டெவலப் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி சேர்றீங்களா?
நான் ஒரு வீட்டில் ஒரு நூறு புக்கு மேலே வச்சுருக்கேன்.
நூறு புக்கு மேலே வச்சுருக்கீங்க, மினி லைப்ரரியே வச்சுருக்கீங்க என்னன்னா?
ஆமாம் ஆமாம், நிறையா படிப்பேன் எனக்கு.
ஆமாம், இப்போ எடுத்துருக்கிறது எல்லாமே பிரைன் சம்மந்தமான புத்தகங்கள் தானே?
ஆமாம் ஆமாம், அது மாதிரி புத்தகங்கள் தான் பார்த்துட்டு.
ஓ, உங்களுக்கு அந்த நாலேஜ் டெவலப் பண்ணுறது ரொம்ப எல்லாமே பிரைன் சம்மந்தமாக தான் எடுத்திருக்கீங்க.
ஆமாம், எடுத்திருக்கேன்.
சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர். நன்றிண்ணா.
உங்கள் குழந்தைங்களும் எந்நேரமும் மொபைலே தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அதுலேருந்து கொஞ்சமாவது விடுபட்டு வாசிப்பை நேசிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் இருபத்தி ரெண்டு கிளைகள்லையுமே உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி ஏப்ரல் இருபத்தி மூணு அன்னைக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் நேரடியாக எல்லா புக்ஸையும் பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி புக்ஸை வாங்கி கொடுங்க. அவங்க வாசிக்கட்டும். வாசிக்கும் பொழுது அவங்களோட கற்பனை திறன் மேம்படும், அவங்களோட வாசிப்பு திறனும் மேம்படும். இந்த சம்மர்ல இந்த ஆஃபரை வந்து நீங்கள் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இருபத்தி ரெண்டு கிளைகள்லுமே இந்த ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இது தவிர நிறைய வருஷம் ஃபுல்லாக நிறைய சந்தா அந்த மாதிரிலாம் நிறைய ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் இருக்கு. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.